அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். கனி பிரகாஷ் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. சந்திர தசை என்பது பத்து வருடங்கள். உதாரணமாக சந்திரன் நாலாம் பாவத்தில் இருப்பதாக நாம் வைத்துக்கொள்வோம். ஐந்து வருடங்கள் நாலாம் பாவத்திலும் அடுத்த ஐந்து வருடங்கள் சந்திரன் நகர்ந்து, அதாவது தசாபுதி தகுந்த மாதிரி நகரத்தால ஐந்தாவது பாவத்தில் விழும்போது ஜாதகருக்கு ஏற்படும் மாற்றங்களை விரிவான விளக்கத்துடன் கூறுங்கள் ஐயான்னு கேட்டிருக்கார். அதாவது நம்ம வந்து சந்திரன் நாலாவது பாவத்தில் இருக்கிறார் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது அது பத்து வருஷத்துல வந்து ஒரு அஞ்சு வருஷம் நாலாவது பாவத்திலையும் அஞ்சு வருஷம் அஞ்சாவது பாவத்திலையும் இருக்கிறாருங்க, நல்லது தான். நாம் சந்திரன் எங்கே உட்காந்துட்டு இருக்காருன்னு பார்க்க போகிறதில்ல. சந்திரன் வந்து எந்த பாவத்துக்கு உபநட்சத்திரமாக இருக்கிறாருன்னு பார்க்குறோம். அப்படி உபநட்சத்திரமாக அமைஞ்சிட்டாவே நாம் எங்கே உட்காந்துட்டு இருக்காருன்னு பார்க்க போகிறதில்ல. அப்படி உபநட்சத்திரமாக அமையலை அப்படின்னா உப உபநட்சத்திரமாக வராரா பாவமுனிகளுக்கு, அல்லது நட்சத்திரமாக வராரா? அப்போ உபநட்சத்திரமாகவோ உப உபநட்சத்திரமாகவோ நட்சத்திரமாகவோ வரவில்லை என்றால் நாம் என்ன பண்ணலாம்னா எங்கே உட்காந்துட்டு இருக்குன்னு எடுக்கிறோம். அப்போ சந்திரன் நாலாவது வீட்டில் உட்காந்து அந்த தசையை நடத்துகிறார். தசை நடத்துகிறாருன்னு பார்க்கும்போது நாலு நாலாவது பாவம்னு பார்க்கும்போது குழந்தை குழந்தையா இருக்கிற பட்சத்தில் அது குழந்தையா இருக்குது அப்படின்னா, அது குழந்தையா இருந்துச்சுன்னா விளையாட்டு எண்ணங்கள் குறைவாக இருக்கும். நாலுன்னு வரும்போது அந்த எண்ண ஓட்டங்கள், விளையாட்டு எண்ண ஓட்டங்கள் என்பது குறைவாக இருக்கும். ஐந்தாவது பார்க்கும்போது குழந்தையா இருந்தால் நல்லா விளையாடக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடும். அப்போது இந்த நாலாவது பாவத்தோட காரங்கள் என்னன்னா ரொம்ப வீரியமாக இருக்காது. ஏன்னா அது பாவத்திலிருந்து வேலை செய்யறதால அது வீரியமாக இருக்காது. முதல் அஞ்சு வருஷம் நாலாவது பாவத்தோட தன்மையும், அடுத்த அஞ்சு வருஷம் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது பாவத்தோட தன்மையும் குறிக்கும். ஆனால் அதே நேரத்தில் தசாநாதன் அப்படிங்கிற அமைப்புக்கு தான் இது. இப்போ புத்திநாதன் வரும்போது நாலு வருஷமும் ஒரே புத்தி வர, அஞ்சு வருஷமும் ஒரே புத்தி வரப்போகிறதில்ல. அப்போ அந்தந்த புத்திகளுக்கு தகுந்த மாதிரி அது மாறிடும். அப்போ சந்திரன் நா சந்திரன் சந்திர தசை சந்திர புத்தி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஒரு வருஷம் சம்திங் இருக்கும், ஒன்றரை வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் சந்திர தசை செவ்வாய் புத்தி, இந்த மாதிரி நம்ம போயிட்டே இருக்கும்போது ஒவ்வொரு புத்தியாக வரும்போது ஒரு ஐந்து வருடங்கள் சந்திர தசை ஆரம்பித்து ஒரு ஐந்து வருடங்கள் ஆன உடனே கிட்டத்தட்ட, அதாவது அப்போ சனி புத்தியோ ஏதோ ஒரு வரும். அதாவது சனி புத்திங்கிறது ஒரு நாலரை வருஷத்துக்கு பிறகு வரும். அப்போ சனி சனி வந்து அந்த ஜாதகத்தில் வந்து என்ன நட்சத்திரம் உப நட்சத்திரத்துக்கு இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறிடும். முதல்ல இங்கே நட்ச மீ ஐந்து சந்திரனில் வந்து ஐந்து ஐந்துன்னு வந்துட்டு அதுக்கப்புறம் புத்திநாதனுக்கு தகுந்த மாதிரி மாற ஆரம்பிச்சிடும். அதாவது என்னன்னா தசாநாதனுடைய கொடுப்பினை ஐந்து வருடம் வரைக்கும் தச தசை கொடுப்பினை என்பது உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி இருக்காது. சந்திர தசையாக இருந்தாலும் கூட, அது ஒரு பாவத்தில் இருந்தாலும் கூட புத்திகள் மாற மாற சந்திரதசை சந்திர புத்தியில் ஐந்து ஐ நாலு நாலுன்னு வரும். சந்திரதசை செவ்வாய் புத்தியில் நாலு நாலு, செவ்வாய் எந்த பாவத்துக்கு சப்ளாடோ அது. அப்புறம் சந்திரதசை உங்களுக்கு ராகு புத்தியில் நாலு நாலு, ராகு என்ன வீட்டுக்கு சப்ளாடோ அது. அந்த மாதிரி அப்படி வரும்போது உங்களுக்கு சந்திரதசை குரு புத்தி வரைக்கும் உங்களுக்கு ஸ்டாரில் வந்து சந்திரன் என்ற ஸ்டார் வந்து நாலுன்னு வரும். சனி புத்தி வந்தோடனே சந்திரன் என்ற சந்திரனே என்ன வரும்னா ஐந்துன்னு வந்துட்டு அது நின்ற ஸ்டாரும் ஐந்துன்னு வந்துட்டு சப்ளாடு வந்து சனி எந்த வீட்டுக்கு சப்ளாடோ அது வரும். அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம வெறும் அந்த ப சந்திரன் உட்காந்துருக்கிற அந்த இடத்த மட்டும் எடுத்துக்காம தசைகள் மாறும்போது தன்னுடைய நட்சத்திரத்தை மாற்றிக்கும், புத்திகள் அப்படிங்கிறது மாறிட்டே இருக்கு. இங்கே இங்கே ஐந்து வருடத்தில் நாலு புத்தி மாறிடுது, அடுத்த ஐந்து வருடத்தில் ஒரு ஒரு நாலு அஞ்சு புத்தி மாறிடுது. அதனால் அந்த புத்திகள் மாற்றத்தை கணக்கில் கொண்டு பார்த்தா புரியும் சார்.